மனம் என்னும் குதிரையை வாகனமாக்கி மதி என்னும் கடுவாளம் வாய்ப்பூட்டி சினம் என்னும் சீனி மேல் சீராவேரி தெளிவிடம் சவாரி விட்டு ஆடுபாம்பே அடுபாம்பே தெளிந்து தெளிந்தாடு பாம்பே சிவன் சீர்வாதம் கண்டு தெளிந்தாடு பாம்பே. கோபம் என்னும் மத யானை கொண்ட மோனத்தை கூர்கொள் புத்தி அங்குசத்தால் கொன்று விட்டு தீபம் என்னும் சிச்சொருவா செய்யா பொருளை சேர்ந்துறவு கொண்டோம் என்றாடு பாம்பே. அங்காரம் என்னும் அந்த முள்காட்டை அறிவென்னும் செருப்பால் ஏறி மிதித்து, அந்த ஆங்காரம் என்னக்கூடிய பெரிய முள்ளு வனங்காடு, அந்த அறிவை செருப்பாக போட்டு ஏறி மிதிக்கணுமா. காசை என்னும் துர்க்குணத்தில் கனல் கொளுத்தி கலகாலோம் கடந்தம் என்று ஆடுபாம்பே அடுபாம்பே எழுந்து தெளிந்தாடு பாம்பே சிவன் சீர்வாதம் கண்டு தெளிந்தாடு பாம்பே. அங்கைய கண்ணாடி போலா ஆதிவத்துவை அறிவைக்கும் எங்கள் உயிரான குருவை சங்கையற சந்ததமோ தாழ்வணிந்து தவணியாய் படம் எடுத்து ஆடுபாம்பே. உள்ளங்கையில் கனி போலா உள்ள பொருளை உம்மையுடன் காட்டா வல்ல உண்மை குருவை கள்ளமனம் தன்னை தள்ளி கொண்டு அன்பாய் கழித்து கழித்து நின்று ஆடுவாம்பே.
சரணம் அருளே சரணம். பட்ட பகல் போல வெட்ட வெளியதனை கிட்ட நின்று கீழ்ப்படிந்து பாராமல் எட்ட நின்றே இழிவாய் பார்த்ததினால் கிட்டாமல் போனதடா குருவின் அருள் கிருபை. குடத்துள் விளக்கு வைத்து கூடை கண்டு மூடாமல் கடத்துள் விளக்கேற்றி காலால் கனல் எழுப்பி கம்பத்துள் மேல் வைத்து காட்டும் குருவாலை கண்டு பசி ஆறுங்களே கதிதேற வாருங்களே. நாதவழி சென்று நாயகியை கண்டவர்கள் பேதம் பெருமை பெரும்புகழ் பேசார்கள். கண்டதெல்லாம் ஆசான் அருளென்றே உண்மையுடன் அறிந்து உன் திருவடி அடைவார் ஐயா. திரிலோகம் ஆளும் பரலோக நாதனை தொழுவோர் கதி பெறவே துணையருள் புரிவோனே சிந்தையில் ராமனே தீன தயாளனே குருதேவனே. ஏட்டு சுருதி எல்லாம் ஒன்றாய் கூட்டில் பார்க்காமல் குருதாள் பணியாமல் நாட்டுக்கொரு கோயில் கட்டி நாளும் பணிந்தாலும் காட்டும் குருவில்லாமல் காண்பது ஒன்றுமில்லை.
திருவடி வைத்து உன் சிந்தையுள் கலந்து அருள் வடியளித்து எனை ஆட்கொண்ட குருவே.
மறுபடியும் கருவடைந்து உடல் சுமந்து மாய்கையில் அழியாமல் மகமேரு கிரிமேவும் மாலடிக்கு ஆளாக்குவாய் குருவே.
தேகத்தில் உன்னை வைத்து தேடினேன் தேசமெல்லாம் வாடி அழுது நின்றேன் இறைவா தேடி வந்து அருள் செய்தாய் குருவடிவாய்.
விந்தையெல்லாம் தெரிய தந்த பிரணவத்தால் என் சிந்தை மகிழ்ந்து இன்பத்தில் செவியும் குளிர்ந்ததையா. குருவே சரணம் அருளே சரணம்.